வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியல்ல சொல்வன்மை அதிகாரத்தில் 7வது குறள். சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் இவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது. சொலல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது. இந்த குறள் நிறைய இடத்துல நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம். பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொலல் வல்லன், அது சொல்லில் வன்மையுடையவன். இங்கே வன்மை அப்படின்றது என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு காரியம் வந்து அதை செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தான் இருப்பேன். ஆனாலும் எனக்கு வந்து ஒருத்தர் வந்து சொல்லும் பொழுது, ஆமாம் இல்லை அவர் சொல்கிறது சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் முதலில் கொண்டிருந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டு, மாற்றுறது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறது தான் சரி அப்படின்னு நம்பி அதை செய்வேன் பார்த்தீங்களா. அதை தான் இங்கே வந்து அப்படி சொல்லக்கூடிய வன்மை உள்ளவன் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லல் வல்லன். ஏன்னா நம்ம இந்த அதிகாரம் முழுசும் அந்த சொல் வன்மை அதை பற்றி தானே பேசிட்டு வந்திருக்கோம். ஆக ஒருத்தனுடைய எண்ணத்திற்கு மாறான ஒரு கருத்தை நான் சொன்னாலும் கூட அந்த கருத்து தான் சரி அப்படின்னு அவன் உள்ளத்தில் பட்டு அதை செய்யணும்னு நினைக்கிறான் பார்த்தீங்களா. அப்படி சொல்லுகின்ற திறமை தான் சொல்லல் வல்லன். அப்படிப்பட்ட சொல்வன்மை உடையவன். சோர்விலன். சோர்விலன் அப்படின்னா இங்கே வந்து சோம்பேறித்தனம் படாமல் இருக்கிறது அப்படின்னு இல்லை. இப்போ ஒரு அமைச்சரும் ஒரு அமைச்சர் வந்து ஒரு சபையிலையோ இல்லை ஒரு பகைவர்கிட்டயோ யாருக்கிட்டையோ பேசணும் அப்படின்னு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நிறைய விஷயங்களை பேசணும்னு வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு போர் அப்படின்னு இருக்குது, அல்லது ஒரு நாட்டினுடைய முன்னேற்றத்தை பற்றி பேசுகிறாங்க. அப்போ வந்து அண்டை நாட்டு அரசர்களும் எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா, நம்முடைய நாட்டிற்கு அல்லது ஒரு நிர்வாகத்திற்கு அப்படின்னா நம்முடைய நிர்வாகத்திற்கு எதெல்லாம் வந்து பயன் தருமோ அல்லது எது வந்து நிறைய லாபம் தரக்கூடியதாக இருக்கிறதோ அந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம வந்து பேசணும் இல்லைங்களா. அப்போது அது வந்து ஒரு 10 விஷயங்கள் வந்து பேச வேண்டியதாக இருக்கும். அந்த 10 விஷயங்களும் இதற்கப்புறம் இது அப்படின்னு ஒரு வரிசையில் வந்து நம்ம பேச வேண்டியதாக இருக்கும். ஆக அந்த வரிசையும் மாறக்கூடாது. சொல்ல வேண்டிய அத்தனை விஷயங்களும் 10 விஷயங்களும் அந்த சொல்ல வேண்டிய 10 விஷயங்களையும் சொல்லணும். அப்போது அது மட்டும் இல்லை, இது ஒன்று. இன்னொன்று வந்து அப்படி சொல்லும்பொழுது அந்த சொல்லுகின்ற விஷயம் நமக்கு பயனுடையதாக எல்லா விஷயங்களும் அந்த 10 விஷயங்களுமே நமக்கு பயனுடையதாகவும் சொல்லணும். இது எல்லாமே சேர்ந்து சொல்கிறது தான் சோர்விலன். ஏன்னா ஒரு 10-15 விஷயங்கள் இருக்கும்பொழுது இயல்பாக ஒரு சில விஷயங்கள் வந்து மறந்துடுவோம். ஆனால் அது ரொம்ப முக்கியமாக போயிடும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம மறந்ததுனால பின்னாடி வந்து பிரச்சனை வரும். அப்படி எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கும். அதனால் எந்த விஷயங்களும் விடக்கூடாது. விடக்கூடாது மட்டும் இல்லை, வரிசை மாறாமையும் சொல்லணும்.
அதே போல் நமக்கு பயனுள்ளதாகவும் சொல்லணும். இது எல்லாமே இருந்தது அப்படின்னா தான் அது வந்து சரி. சரிங்களா? அதற்கு தான் சோர்விலன் அப்படின்னு சொல்கிறார். இது மட்டும் இருந்தால் போருமா அப்படின்னா பத்தாது. ஏன்னா சொல்வன்மையும் இருக்குது, அந்த சோர்வில்லாத தன்மையும் இருக்குது. அப்படி இருந்தாலும் அஞ்சான், ஒரு சபையில் எடுத்து சொல்லக்கூடிய திறமை இருக்கணும். ஒரு சபைக்கு அஞ்சாமல் எல்லார் முன்னாடியும் எடுத்து சொல்கிற திறமை இருக்கணும். ஏன்னா ஒரு நிறுவனத்துக்காகவோ ஒரு நாட்டுக்காகவோ பேசும்பொழுது மற்ற நாட்டினுடைய வந்து அதிபர்களும் இருப்பாங்க. ஒரு நிறுவனம்னா மற்ற நிறுவனத்துடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. அவர்களுக்கு இடையில வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறதுக்குரிய தைரியமும் இருக்கணும். இந்த மூன்று குணமும் இருந்தால் அவனை இகழ் வெல்லல் யாருக்கும் அரிது. அவனை வந்து பிரித்தல் பொறுத்தல் அந்த மாதிரி செஞ்சியோ இல்லது வந்து பேசியோ தர்க்கத்திலேயோ அல்லது செயல்லையோ வெல்லுவது அப்படின்றது யாருக்கும் அரிது அப்படிங்கிறார். அந்த உண்பு இல்லைங்களா, நம்ம சிறப்புமை அப்படிலாம் படிச்சிருக்கோம் இல்லையா? யாருக்கும் அப்படின்னா யாருக்குமே முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இவன் தான் எப்பவும் ஜெயிப்பான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனால் அந்த மூன்று திறமைகளை வந்து எல்லோருக்கும் தேவை. ஆனால் ஒரு அமைச்சனாக இருக்கிறவனுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறார். யார்? சொல்வன்மை, சோர்வில்லாமல் இருத்தல், அஞ்சாமல் இருத்தல். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.